Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு kichadi வெரைட்டிங்க. லஞ்சுக்கு டின்னருக்கு எல்லாம் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி kichadi செய்ய போகிறதுக்கு ஒரு கிண்ணம் சிறுபருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. சரிங்களா? அதே அளவு நம்ம ரெண்டும் 50-50 வைப்போம். ஒரு கிண்ணம் நம்ம சிறுபருப்பு எடுத்துருக்கோன்னா ஒரு கிண்ணம் ரைஸ் எடுப்போம். இதுவும் மினி பாஸ்மதி ரைஸ் தாங்க, புரோக்கன் ரைஸ். சரிங்களா? இதுக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த kichadi கஞ்சிலாம் வச்சோன்னா இந்த பாஸ்மதி டூட்டா பாஸ்மதின்வாங்க, அந்த மாதிரி புரோக்கன் ரைஸ் எடுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக ஆகிடும். ஒரு 2-3 விசிலில் இது வெந்துடுங்க. நல்லா குழைவாகவும் இருக்கும் இது. சரிங்களா? உங்களுக்கு வேணால் நம்ம இதே மாதிரி பொன்னி ரைஸில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசியில் கூட புரோக்கன் ரைஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சீரக சம்பா அரிசி கூட எடுத்து இந்த மாதிரி kichadi கஞ்சி வகைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? ஓகே, இது ரெண்டையும் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே நம்ம அடுப்பும் பற்ற வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டேன், சூடாகிட்டு இருக்கட்டுங்க. ஸ்லோ ஃபயரில் கொஞ்சம் வச்சுட்டு இதை வாஷ் பண்ணிட்டு வரேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாங்க. நான் வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 குட்டி தக்காளி எடுத்துட்டேன். பெருசாக இருந்தால் ஒன்றா எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு, பெருசு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. ரொம்பவும் பொடிசால இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பெருசாக. ஏன்னா இது கிச்சடிங்கிறதுனால அது உருளைக்கிழங்கு எப்படியும் அலைஞ்சிரும். ஒரு அரை கப்பு இது பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க. க்ரீன் பட்டாணி, நம்ம இப்போ தான் சீசன் இல்லைங்களா, அதனால் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுப்போங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்குவோம். இப்போ இந்த கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவும் வெங்காயத்தையும் இதுலேயே நம்ம சேர்த்துக்குவோம். பொரிஞ்செடுத்து வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டோம், தக்காளியை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒரு 2 செகண்ட் இதையும் வதக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இப்போ இதில் நம்ம இந்த கட் பண்ணி வச்ச 2 குட்டி குட்டி தக்காளி நான் சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி வதங்கிட்டுங்க. இப்போ பட்டாணி உருளைக்கிழங்கும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சது போட்டுக்கலாம். இது வந்து kichadi கொஞ்சம் லிக்விடாக தாங்க இருக்கும். எப்போ நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் அப்படி எதனா இருந்தால் இந்த மாதிரி ஒரு kichadi செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா எனர்ஜியாக இருக்கும். ஏன்னா இதில் வெஜிடபிளும் இருக்குது, அப்புறம் நம்மளுக்கு பருப்பு ரைஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா. கொஞ்சம் இது வந்து போஷாக்கான உணவாயிடுங்க. அதனால தான் இது இந்த டைம்லேயே நம்ம ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கழுவி வச்ச பருப்பு ரைஸையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லிக்விட் தாங்க பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே இது கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம், அது உங்கள் விருப்பம். கிச்சடினா கொஞ்சம் லிக்விடாக இருக்குங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 6 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். 1 2 3 3 கப்பு விட்டுட்டோங்க. இதை நான் 5 கப்பு நான் வச்சுருக்கேன், பார்க்கலாம். வேணும்னா அதுக்கப்புறம் சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கலாங்க. ஓகே, சரி. இப்போ நான் இதை மூடி போட்டுடுறேன். ஒரு 4 விசில் வைக்கலாங்க. கொஞ்சம் இது அலியதாக இருக்கணும், சரிங்களா? அவ்வளோதாங்க. குக்கரை மூடிடலாம். நம்ம ஒரு 4 விசில் விட்டு பார்க்கலாங்க. இது 4 விசில் வந்துடுத்துங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாங்க. ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுத்து பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. கம கமன்னு வாசனை வருதுங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் லிக்விட் ஆக்கணும். கிச்சடினா கொஞ்சம் நான் சுடுதண்ணி வச்சுருக்கேங்க, ஒரு 2 கப்பு. ஏன்னா முதல் இதில் நம்ம 4 கப்பு தண்ணி தாங்க விட்டோம். மொத்தம் 6 கப்பு இதில் சரியாக இருக்குங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வெஜ்ஜு இஷ்டமாக இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கலாங்க. கேரட்டு, பீன்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துக்கலாங்க, நம்ம இஷ்டம் தான். நான் இதில் உருளைக்கிழங்கு, பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ கரெக்டாக இருக்குங்க. இவ்வளோ லிக்விடாக தான் இருக்கணும். அது நம்ம கஞ்சி குடிக்கோம் பார்த்திங்களா, அது மாதிரி தாங்க. இது மசாலா கஞ்சின்னு வச்சுக்குவோம். டெல்லியிலலாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி உடம்பு சரியாக இருக்கோ இல்லையோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்கங்க, ரொம்ப நல்லது. சரி, இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவாங்க. நான் வந்து அடுப்பத்தை வச்சிட்டேன், ஃப்ரை பேனும் வச்சுட்டேன். இதில் 2 டீஸ்பூன் நம்ம நெய் விடுவோம். இப்போ இதில் ஒரு 5 பல் பூண்டு வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை இதில் போட்டுப்போம். நல்லா கொஞ்சம் கோல்டனாக ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இப்போ இதில் ஊற்றிடுவோங்க. இதை இதுலேயே நம்ம கொத்தமல்லி தழை தூவிப்போங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா அப்புறமா நம்ம கூட போட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான கிச்சடிங்க. நல்லா போஷாக்காக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுலேயே நான் ஊறுகாய் வச்சுருக்கேன், மிக்ஸ் ஊறுகாய். நீங்கள் வேணால் தயிர் பச்சடி கூட வச்சு கூட சாப்பிட்லாம். இதில் சுட சுட இருக்கும்போது ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you for வாட்சிங்.